ஐயையோ, ப்ளஸ் டூ ரிசல்ட் வேற வரப்போதே, தலைக்காலு புரியலையே, என்ன பண்றது என்ன பண்றது? எம்மா இன்னைக்கு அக்காவுக்கு ரிசல்ட் இல்லைம்மா. எம்மா எம்மா இவ பாஸ் ஆயிருப்பாளாமா? வாயை கழுவிடி, பாஸ் ஆயிருப்பானா ஃபெயில் ஆயிருப்பானா? நாளை பாரு, நான்லாம் நல்ல மார்க் தான் எடுப்பேன். அதுக்கேண்டி மிதிக்கிற? உன் கால் என்ன தரையில நிற்காத, எப்போ பார்த்தாலும் அந்தரங்கத்தில் பறந்துக்கிட்டு தான் இருக்குமோ? பாஸ் ஆகலைன்னு நினச்சிக்கோங்க, மவளை முதல்ல உனக்கு கல்யாணம் தான் பார்த்துக்கோ. ஏம்மா அதுக்கு இந்த கவர்மெண்ட் ஒத்துக்காதே, நான் சின்ன பிள்ளை, சிறு வயது பிள்ளையை கல்யாணம் முடித்து கொடுப்பது தவறு. அப்போ நீ பாஸ் ஆக மாட்டே, ப்ளஸ் டூவில் நீ பாஸ் ஆக மாட்டே என்ன? ஏம்மா நான் அப்படி சொல்லலம்மா. ஐயோ உண்மையாகவே அம்மா வேற இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோ எப்படியாவது என்ன பாஸ் ஆகணும், நான் பாஸ் ஆகணும், நான் பாஸ் ஆகணும். ஏம்மா நான் ஸ்கூலில் போய் ரிசல்ட் பார்த்துட்டேம்மா. ஏடி ஸ்கூலுக்கெலாம் பாண்டா, ஆன்லைன்லேயே இப்போ வந்துடுது, இரு பார்த்துருவோம். இவ வேற முதல்ல பார்த்தா உடனே அம்மாட்ட போட்டு விட்டுருவா, ஐயோ எப்படியாவது பாஸ் ஆகணும். சரி நானே பார்த்துக்கிறேன். ஏம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்துடுறேம்மா, வயிற்ற கலக்குது. ஐயோ ஐயோ சென்சி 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 ரிசல்ட் வந்துட்டு வந்துட்டு, ஐயோ பதட்டமா இருக்கு பதட்டமா இருக்கு, என்ன பண்ற? ஐ பாஸ் ஆயிட்டா, ஜஸ்ட் பாஸ், எல்லாத்துலயும் பார்டர் மார்க் வாங்கி பாஸ் ஆயிருக்கேன், பெருமை தான் நம்மளுக்கு. இது என்ன பல்ல காமிச்சிட்டு இருக்க, பாஸ் ஆயிட்டே என்ன? ஏம்மா உன் கல்யாண ஆசையை கொண்டு குப்பையில தூக்கி போடு, நான் எல்லா சப்ஜெக்ட்லையும் பார்டர் மார்க் எடுத்து பாஸ் ஆயிருக்கம்மா. ஐயே குற்றால அருவியிலே குளிச்சது போல் இருக்கிறது, பசான செய்தி கேட்டது ஆனந்தமா இருக்குது. சே பரவாயில்ல, ஊர் பூரா என் பிள்ளை மேலதான் கண்ணு இருக்கும். ஆமா உன் பிள்ளை மேலே ஊர் பூரா கண்ணு இருக்கும், நல்ல காது மூக்கு. ஜஸ்ட் பாஸ் எடுத்ததுக்கு இதில் வேற பெருமை வேற பெருமை. பொறாம பிடிச்சவா.